பல நபர்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் ஒரு தடுமாற்றத்தில் இருப்பதற்கான அடிப்படையான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்தில் Move On பண்ணணுமோ, எந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை கடந்து போகணுமோ அதை கடந்து போகாமல் அந்த விஷயத்தில் அப்படியே ஸ்ட்ரக் ஆகி இருக்கிறது. ஸோ வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களில் Move On பண்ண பழகிக்கணும். ஸோ எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் Move On பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil Academy உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதில் பேச போகிற ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் கன்வென்ஷனல் திங்கிங், அதாவது வழக்கமாக நாம் திங்க் பண்ணுற அந்த சிந்தனையிலிருந்து மாறுபட்டு வேறொரு புதிய கண்ணோட்டத்தோடு உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியணும். அப்படி பார்த்தா தான் ஒரு சில விஷயங்களை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். முதலாவது, move on from your past, அதாவது உங்களுடைய கடந்த காலத்திலிருந்து நீங்கள் Move On பண்ணுங்கள். பல நபர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் இருப்பதற்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, தங்களுடைய கடந்த காலத்தில் வந்து ரொம்ப அவங்க அப்படியே ஸ்டக் ஆகி போய் இருப்பாங்க. இந்த கடந்த காலத்தில் மாட்டிகிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் பல விஷயங்கள் இருக்கலாம். அதில் ஒன்று ரெண்டு உதாரணங்கள் மட்டும் சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் காதல். இந்த முதல் காதல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெரும்பாலும் எல்லா நபர்களுடைய வாழ்க்கையிலையும் இந்த முதல் காதல் அப்படிங்கிறது இன்ஃபாக்சுவேஷன் அடிப்படையில், அதாவது இனக்கவர்ச்சியினுடைய அடிப்படையில் வரக்கூடியது. இந்த இடத்துல இனக்கவர்ச்சி தவறானது அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. இனக்கவர்ச்சி அல்லது எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அது இல்லாமல் இந்த உலகம் இல்லை. ஆனால் அவங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அடிப்படையில் முதல் முதலாக அவங்க காதல் அப்படின்னு சொல்லி நினச்ச ஒரு விஷயத்தில் பல பேர் அப்படியே சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 99% இந்த முதல் எதிர்பாலின ஈர்ப்பினுடைய அடிப்படையில் வரக்கூடிய காதல் நிறைவேறாது. காலங்கள் கடந்திருக்கும், வேறு திருமணம் பண்ணியிருப்பாங்க, காலங்கள் போயிட்டுருக்கும். ஆனால் அந்த பழைய விஷயத்தில் அப்படியே மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் அது அவங்களுடைய வாழ்க்கையில் அதை பாதர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் பாஸ்டில் மாட்டிகிட்டு இருக்கிறது. இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய கடந்த கால தோல்விகள் அப்படியே சிக்கிக்கிட்டு இருப்பாங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அந்த தோல்வி அவங்களுடைய வாழ்க்கையை மிக அதிகமாக பாதிச்சிருக்கும். அதனால் அந்த தோல்வியிலேயே அவங்க வந்து மாட்டி எமோஷனலாக அட்டாச் ஆகி அதிலிருந்து வெளியே வர முடியாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி கடந்த காலத்தில் நடந்த இந்த விஷயங்கள் உங்களுடைய இந்த காலத்தை பாதித்து கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கடந்த காலத்தில் சிக்கிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில் உங்களால் எஃபிஷியண்ட்டாக செயல்பட முடியாது. அது உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை தடுத்து கொண்டு இருக்கும். அதனால் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். Past is past. அதனால் அந்த கடந்த கால விஷயங்கள்லேருந்து விடுபட்டு தொடர்ந்து Move On பண்ண கற்றுக்கோங்க. அடுத்ததாக move on from toxic relationships. நம்முடைய வாழ்க்கையில் ரிலேஷன்ஷிப்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த ரிலேஷன்ஷிப் இல்லாமல் இந்த உலகங்கள் இல்லை. பல விதங்களில் நாம் வந்து நம்முடைய உறவுகளை அமைத்துக் கொள்கிறோம். ஆனால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களில் டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் மாதிரியான விஷயங்கள் கூட இருக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. நாம் ஒரு சில நபர்களிடத்துல நம்ம பழகும் பொழுது அப்படிப்பட்ட நபர்கள் டாக்ஸிக்கான நபர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட இந்த டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப் ஒருவேளை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா, அதில் நீங்கள் இருந்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து முன்னேறி போகிறத தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய இந்த நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களே உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்களே அறியாமல் உங்களை தடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நபருக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் தான் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப எளிமையானது. முதலாவது, அந்த பர்டிகுலர் நபர் இருக்காங்களே, அவங்க மிக அதிகமான சுயநலம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதாவது அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை செய்வதற்கு ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உங்களோட விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப முக்கியமாக உங்களை வந்து ஒரு எமோஷ்னல் அடிக்ட் ஆக்கி அவங்களுக்கு அடிமையாக வந்து உங்களை பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை செஞ்சிட்டு இருப்பாங்க. ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய மெட்டீரியல்ஸ் வந்து ஆன்லைனில் உண்டு. அதெல்லாம் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்படிப்பட்ட ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இன்வால்வ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட விஷயத்துல இருந்து Move On பண்ணுங்கள். அடுத்ததாக move on from manipulative work environment. அதாவது உங்களை மேனிப்புலேட் பண்ணி உங்களை வந்து அதிகமாக வேலை செய்ய வச்சு அவங்க கொடுக்குற சம்பளத்தை விட அதிகமான அளவுக்கு வந்து வேலையை சுரண்டக்கூடிய, வேலையை கறக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ஒர்க் என்விரான்மெண்ட்டில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருந்தும் Move On பண்ணுங்கள். ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு ஃபேரான இடமா இருக்கணும். அதாவது நீங்கள் என்ன மாதிரியான உழைப்பை கொடுக்குறீங்களோ அதற்கு சமமான அளவுக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு இடமா இருக்கணும், நல்ல ஒரு சம்பளத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கணும். ஆனால் பல நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா, இப்படிப்பட்ட வேலை செய்யக்கூடிய இடங்கள் உழைப்பை சுரண்டக்கூடிய இடங்களாக மாறிவிடும். அப்படி மாறிவிடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னா உங்களுடைய உழைப்பை சுரண்டக்கூடிய இப்படிப்பட்ட இடத்துலையே நீங்கள் ரொம்ப நாள் இருந்து உங்களோட அதிகமான வாழ்க்கையை, உங்களுடைய அதிகமான உழைப்பை, நேரத்தை எல்லாத்தையும் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க அதுக்கு ரிட்டர்னாக உங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சமான ஒரு சம்பளத்தை கொடுத்து தான் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய உழைப்பால் இன்னொருத்தர் ரொம்ப அதிகமான பணக்காரர் ஆக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய உழைப்புக்கு உகந்த அந்த ஊதியத்தை பெறாமல் அங்கே இருந்துகிட்ருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படிப்பட்ட இந்த என்விரான்மெண்ட் வந்து நம்ம ஒரு சில நேரத்தில் வேலைக்கு உள்ளே போனதுக்கப்புறம் தான் புரியும், அல்லது வாழ்க்கையில் ஒரு சில நேரங்களில் நம்ம அப்படிப்பட்ட சூழலை இருக்க வேண்டியது இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அங்கேயே ஸ்டக் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. பல நபர்கள் வந்து இந்த கம்பெனி மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஏதோ ஒரு பெரிய ஃபேமிலி மாதிரியும் ரொம்ப ஃபெய்த்ஃபுல்லாக வந்து அந்த கம்பெனிக்கு வாழ்க்கை முழுக்க உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையோடெல்லாம் கூட இருந்து வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டாக்ஸிக்கான, இந்த மாதிரி ஒரு மேனிப்புலேட்டிவான என்விரான்மெண்ட்லேயே வந்து வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க உழைச்சி தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கிடுவாங்க. நீங்கள் எந்த ஒரு கம்பெனிக்கோ எந்த ஒரு ஓனருக்கோ நீங்கள் அடிமை கிடையாது.
வாய்ப்பு கிடைக்கிற நேரங்களில் உங்களுடைய உழைப்புக்கு அதிகமான சம்பளத்தை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய உழைப்புக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு உங்களால் மாற முடியுமானா நீங்கள் வந்து Move On பண்ணி போயிட்டே இருக்கணும். அதனால் இந்த மாதிரியான டாக்ஸிக்கான ஒர்க் என்விரான்மெண்ட்லேயே எப்போவுமே இருந்துகிட்டு இருக்காதீங்க. Move On. நான் அடுத்தால பேச போகக்கூடிய 3 விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது வந்து விளையாட்டுத்தனமாக நாம் அணுகக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கவனக்குறைவாகவும் நாம் சிந்தித்து எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் இப்படிப்பட்ட நான் பேச போகிற விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக Move On பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் கவனமாக பாருங்கள். Move on from unrealistic parents, அதாவது நிறைவேற்ற முடியாத எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்கிற பெற்றோரிடத்திலிருந்து Move On பண்ணுங்கள். பல நேரங்களில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நாம் வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து பேரண்ட்ஸ் வந்து நம்ம விட்டுட்டு போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட எந்த சூழ்நிலையும் பல நேரங்களில் பேரண்ட்ஸ் எமோஷனலாக வந்து தங்களுடைய பிள்ளைகளை வந்து அடிக்டாக வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா பேரண்ட்ஸ் அன்ரியலிஸ்டிக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் உள்ளவங்களாக இருப்பாங்க. நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் உங்களுடைய அந்த அந்த பேரண்ட்ஸினுடைய அவங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றவே முடியாது. அப்படிப்பட்ட நிலையில் வந்து தங்களுடைய பிள்ளைகளை இந்த பேரண்ட்ஸ் வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில சூழல்களில் பேரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க கூட சுயநலத்தோடு செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்முடைய கலாச்சாரம் அப்படிங்கிறது ரொம்ப எமோஷனலான ஒரு கலாச்சாரமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க எமோஷனலாக மட்டும்தான் வந்து அவங்கள பார்ப்பாங்களே தவிர ஒரு அனலிட்டிக்கல் மைண்டோட தங்களுடைய பேரண்ட்ஸுடைய செயல்பாடுகளை பார்க்கக்கூடிய பிள்ளைகளுடைய எண்ணிக்கை வந்து மிக குறைவு. நான் இந்த இடத்துல பொத்தாம் பொதுவாக எந்த ஒரு பேரண்ட்ஸையும் நான் குறை சொல்லலை. ஆனால் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலையும் கூட ஒரு சில சூழல்களில் தங்களுடைய பிள்ளைகள் மேலே எந்த ஒரு அன்பும் இல்லாமல் சுயநலத்தோடு பிள்ளைகளை தங்களுக்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பல பெற்றோர்களை என்னுடைய வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறேன். தங்களுடைய வசதியான வாழ்க்கை போயிருமே அப்படிங்கிறதுக்காக பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்காமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய பேரண்ட்ஸை நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்களா? தங்களுடைய விருப்பப்படி தங்களுடைய பிள்ளையை பயன்படுத்த முடியலையே அப்படின்னு சொல்லி திருமணம் ஆனதுக்கு அப்புறமாக பிள்ளையினுடைய திருமணத்தை வந்து பிரித்து போடக்கூடிய பேரண்ட்ஸை வந்து நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். எல்லாரும் இல்லை, but there are some people. ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பேரண்ட்ஸ் உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் இந்த நிலையிலிருந்து Move On பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியணும். நம்முடைய கலாச்சாரத்தில் பிள்ளைங்க அப்படிங்கிறவங்க கல்யாணம் முடிகிற வரைக்கும் பெற்றோர் கூடவே தான் இருக்கணும். ஒரு சில சூழ்நிலைகளில் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட அவங்க பெற்றோர் கூடவே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்திலே நாம் வளர்க்கப்படுகிறோம். அது உண்மை இல்லை. இந்திய நாட்டு சட்டப்படி நீங்கள் வந்து ஒரு மேஜர் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு 18 வயசு வந்து மேஜர் வயசு, அதுக்கு மேலேயே கூட நீங்கள் கண்டிப்பாக பேரண்ட்ஸ் கூட இருக்கணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. பொருளாதார ரீதியாக உங்களை நீங்களே சப்போர்ட் பண்ணிக்கொள்ள முடியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் நீங்கள் பெற்றோரை விட்டு பிரிந்து தனியாக இருப்பதற்கான எல்லா விதமான உரிமையும் பாதுகாப்பும் உங்களுக்கு வந்து அரசாங்கத்தாலே கொடுக்கப்பட்டிருக்கிறது, சட்டத்தாலே கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது நீங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு சில நேரங்களில் ஒரு சில பையங்க 30-35 வயசு ஆனதுக்கப்புறமும் கூட அவங்க கண்டிப்பாக அவங்க கூட இருந்து தான் பெற்றோரை பார்த்துக்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஆனாலும் கூட நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா பெற்றோர் கூடவே தான் இருந்துட்டு இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் நம்முடைய கலாச்சாரம். ஆனால் அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நீங்கள் ஒருவேளை உங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து ஒரு அன்ரியலிஸ்டிக்காகவோ வந்து அவங்க வந்து உங்களை ஏமாற்றக்கூடிய அப்படிப்பட்ட நிலையில் இருப்பாங்க அப்படின்னா Move On பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமானதாக தான் இருக்கும். அதனால தான் சொன்னேன் ஒரு சில விஷயங்களை நம்ம கவனமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக இருக்கக்கூடிய கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய நபர்களிடத்துல போய் நீங்கள் பார்த்து எங்கள் வீட்டில் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத அவங்ககிட்ட சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து நம்ம பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிற சரியான ஒரு அட்வைஸ் அவங்க கொடுப்பாங்க. ஸோ ப்ரொஃபஷனலான அட்வைஸை வந்து நாடுங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் தைரியமாக Move On பண்ணுங்கள். அடுத்ததாக move on from disrespectful children. இது வந்து பேரண்ட்ஸுக்கு நான் சொல்கிறேன். எப்படி வந்து ஒரு சில நேரத்தில் வந்து பிள்ளைங்க வந்து பெற்றோர் கூடவே தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நம்ம இருக்கிறோமோ, அதே மாதிரி தான் ஒரு சில நேரங்களில் பெற்றோர்களும் கூட பிள்ளைங்க கூடவே தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலும் நம்முடைய கலாச்சாரத்தில் இருக்குது. அதில் எந்த விதமான தவறும் இல்லை. பிள்ளைங்க வந்து பெற்றோரை பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி தான் வந்து சட்டமும் கூட வந்து நமக்கு சொல்லுது. பிள்ளைங்க பெற்றோரை சரியான விதத்தில் பார்த்து கொள்ளலை அப்படின்னா சட்டம் வந்து அந்த பிள்ளைங்களை வந்து நீங்கள் பெற்றோரை சரியாக பார்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்கிறதையும் நிர்பந்திக்கிறதையும் நம்ம பல்வேறு வழக்குகளில் நம்ம பார்க்குறோம். ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னா, பெற்றோர் அப்படிங்கிறவங்க தங்களுடைய பிள்ளைகள் தங்களை வந்து சரியான விதத்தில் மதித்து நடத்தாத பட்சத்தில் அவங்க கூடவே இருந்துகிட்ருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்ககிட்ட இருந்து Move On பண்ணுறதுக்கு பழகணும். நான் இதனால தான் என்னுடைய நிறைய வீடியோஸில் கூட நான் சொல்லியிருப்பேன், எப்போவுமே வந்து ஒரு பெற்றோர் அப்படிங்கிறவங்க எல்லாத்தையும் தங்களுடைய எல்லா பொருள் எல்லா பணம் எல்லாத்தையுமே வந்து பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணிவிட்டு அவங்களுக்குன்னு சொல்லி எந்த ஒரு பேக்கப்புமே இல்லாமல் வந்து இருக்கக்கூடாது. என் பிள்ளை என்னை பார்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய படிப்பு எல்லாத்துக்காகவும் செலவு பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக அதில் ஒரு போர்ஷனை எப்போவுமே வந்து நீங்கள் உங்களுக்காக வச்சுருங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சூழல் ஒருவேளை வந்து உங்களுடைய ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒரு மரியாதை இல்லாத ஒரு சூழலில் நீங்கள் உங்கள் பிள்ளைகள் கூட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அப்படின்னா உங்களுக்கு இந்த பேக்கப் இருந்தால் தான் நீங்கள் வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு ஒரு மரியாதான ஒரு சூழலை தனிப்பட்ட விதத்தில் உங்களால் வாழ முடியும். பெற்றோர் அப்படிங்கிறவங்க கஷ்டப்படுறாங்க, பிள்ளைங்களை வளர்க்குறாங்க, அந்த பிள்ளைங்களை வந்து வாழ்க்கை கொடுக்குறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க தங்களுடைய கடைசி காலத்தில் கௌரவமாக வாழணும். அப்படிப்பட்ட ஒரு கௌரவமான வாழ்க்கை மறுக்கப்படும் சூழ்நிலையில் Move On. அடுத்ததாக move on from unfaithful spouse. அதாவது உங்களுக்கு உண்மை இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைட்டிருந்து Move On பண்ணுங்கள். திருமணம் அப்படிங்கிறது அற்புதமான ஒரு விஷயம். ஒரு வாழ்க்கை துணையோடு கூட இணைந்து இருப்பது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம்.
முழு வாழ்க்கைக்குமான ஒரு வாழ்க்கை துணையாகத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறோம். அவங்களோடு கூட நம்முடைய வாழ்க்கை முழுக்க வாழணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுறோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் நாம் அந்த மாதிரி வாழ்க்கை முழுவதும் வாழ முடியாத சூழல் உருவாகலாம். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் தைரியமாக Move On பண்ண பழகணும். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நாம் நம்முடைய திருமணத்திலேருந்து Move On பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதலாவது அன்ஃபெய்த்ஃபுல்னஸ், அதாவது உண்மை இல்லாதிருப்பது. தனக்குன்னு சொல்லி ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி அப்படிங்கிறதான் பார்த்திங்கன்னா இந்திய நாட்டினுடைய சட்டம். இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த கணவனோ மனைவியோ தான் திருமணம் பண்ண அந்த நபருக்கு உண்மையுள்ளவங்களாக இல்லாமல் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ், திருமணத்திற்கு அப்பாற்பட்ட பழக்கங்கள் இருக்குமானால் அப்படிப்பட்ட நிலையில் Move On பண்ணி தான் ஆகணும். உடனே செய்ய வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட நிலையில் அவங்ககிட்ட பேசி அறிவுரை சொல்லி இது நம்முடைய குடும்பத்திற்கு சரிப்படாது, அல்லது நம்முடைய குடும்பம் ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத சொல்லி அவங்கள திருத்த தான் முதல்ல முயற்சி பண்ணணும். எவ்வளவோ சொல்லியும் திருந்தாமல் இருப்பார்களானால் அப்படிப்பட்ட நிலையில் ஒரு உண்மை இல்லாது இருக்கிற அந்த வாழ்க்கை துணையை விட்டு Move On பண்ணுறதை தவிர வேறு வழி கிடையாது. அதே மாதிரி கண்டிப்பாக Move On பண்ணக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஃபிசிக்கல் டார்ச்சர் அல்லது ஃபிசிக்கலாக உடல் ரீதியாக துன்பப்படுத்துவது. இந்த மாதிரியான துன்பப்படுத்துவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கது அல்ல. பல நேரங்களில் நம்முடைய கலாச்சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கணவன் அப்படிங்கிறவங்க மனைவி கை நீட்டி அடிக்கிறது அப்படிங்கிறது சர்வசாதாரணமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆம்பளைங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான அது சகித்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆனால் சட்டத்தினுடைய அடிப்படையில் ஒரு திருமணத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ளே யாரும் ஒருத்தரை ஒருத்தர் உடல் ரீதியாக துன்பப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. இப்படிப்பட்ட உடல் ரீதியான துன்புறுத்தல்களே சகித்து கொண்டு தாங்கிக்கிட்டு வாழ்க்கை முழுக்க இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதனால் ஒருவேளை உங்களுடைய திருமண வாழ்க்கைக்குள்ளே உடல் ரீதியான துன்புறுத்தல்கள் இருக்குமானால் நீங்கள் அந்த நிலையிலிருந்து நீங்கள் கடந்து போக Move On பண்ண உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த உடல் ரீதியான துன்புறுத்தல் மாதிரியே ஒரு சில நேரங்களில் உளவியல் ரீதியாக துன்பப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ மென்டல் டார்ச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான உளவியல் ரீதியான துன்புறுத்தல்கள் கூட திருமண வாழ்க்கைக்குள்ளாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது கிடையாது. ஏன்னா சட்டத்தின் மூலமாக இப்படிப்பட்ட உளவியல் ரீதியான துன்பமும் துன்புறுத்தலும் கூட தவறானதான் பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட விஷயங்கள் கூட கவனமாக அணுகப்பட வேண்டும். ஏன் அப்படின்னா ஒரு சில நேரத்தில் சாதாரணமான விஷயத்தையும் கூட உளவியல் ரீதியாக துன்பப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நேரத்திலலாம் ப்ரொஃபஷனலாக கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய நபர்களுடைய உதவி தேவை. அப்படிப்பட்ட நபர்களிடத்தில் போய் என்ன நடக்குது அப்படிங்கிறது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது உண்மையாகவே உளவியல் ரீதியான துன்புறுத்தல் தானா அப்படிங்கிறத அவங்களுக்கு சரியாக சுட்டி காட்டுவாங்க. ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு உறவுக்குள்ளாக ஒரு துன்புறுத்தலுக்குள்ளாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா you have to move on. கடைசியாக move on from fake leadership. போலியான தலைவர்களிடத்திலிருந்து Move On பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் போலித்தனமான தலைவர்களால் நிரம்பி இருக்கக்கூடியதை பார்க்குறோம். நம்மளுடைய ரிலிஜியன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம், அல்லது இன்றைக்கி வந்து கேஸ்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம், அல்லது வந்து பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே ஒரு போலியான தலைவர்களால் நிரம்பி கிடக்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதோ அவங்க தான் இந்த ஒரு குறிப்பிட்ட மதம்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு ரிலிஜன்ஸில் வந்து அவங்க தான் அந்த ரிலிஜனை காப்பாற்றுற மாதிரியான ஒரு நபர்களாக தங்களை காட்டிக்கொள்கிறாங்க. அல்லது இந்த ஜாதியிலையும் கூட அவங்க தான் வந்து இதை காப்பாற்றக்கூடிய நபர்களாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய நபர்கள். அண்ட் பிஸ்னஸ்லையும் கூட பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் ஏதோ மிகப்பெரிய ஒரு தலைமைத்துவத்தை இருக்கக்கூடிய நபர்களாக தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய நபர்கள். இப்படி போலித்தனமான லீடர்ஷிப் அல்லது போலித்தனமான இப்படிப்பட்ட தலைவர்கள் யாருக்காவது நீங்கள் அடிமையாக மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேறவே முடியாது. ஏன்னா இந்த போலி தலைமைத்துவத்தினுடைய அடிப்படை நோக்கமே ஒட்டுண்ணி மாதிரி இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செழிப்பை வந்து உரியிறது தான். ரிலிஜன் சொல்லி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எந்த ரிலிஜனாக இருந்தாலும் சரி தான், கடவுளுக்கு மனுஷனுக்கு இடையில ஏதோ தாங்க தான் ஏஜென்ட் மாதிரி செயல்படக்கூடிய, கடவுளுடைய ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் இன்னைக்கு பெருகி கிடக்குது. இது எல்லாமே வந்து தவறான ஒரு தலைமைத்துவம். அதே மாதிரி ஜாதின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் ஏதோ அந்த குறிப்பிட்ட ஜாதிகள் எல்லா ஜாதியிலையும் அவங்க காப்பாற்ற வந்த ரட்சகர்கள் மாதிரி தங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் பரவி கிடக்குது. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா தவறான தலைமைத்துவம். அது மாதிரி பிஸ்னஸ்ன்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா பிஸ்னஸ்லேயும் அவங்க வந்து எதுவுமே சாதிக்காமல் அவங்க என்னமோ பெரிய ஒரு பிஸ்னஸ் மேக்னெட் மாதிரி தங்களை காட்டிக்கொண்டு மக்களை ஏமாற்றி பணம் பிடுங்கக்கூடிய நிறைய போலியான பிஸ்னஸ் தலைமைத்துவங்களும் இன்றைக்கி பரவி கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இவங்க போலியான தலைவர்கள் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுமா? இந்த போலியான தலைவர்களுடைய மிக முக்கியமான நோக்கமே எதுவாக இருக்கும் அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எப்படி அவங்கக்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது அப்படிங்கிறதா தான் இருக்கும். அவங்க அதுக்கு ஏதேதோ காரணங்கள் சொல்லலாம். ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற மணி ஏதோ ஒரு விதத்தில் அவங்க பாக்கெட்டுக்கு போயிடும். இதுதான் வந்து போலியான தலைமைத்துவத்தினுடைய அடிப்படையான ஒரு இது. பல்வேறு விதங்கள் மூலமாக மக்களை மேனிப்புலேட் பண்ணி மக்களை தங்களுக்கு அடிமைகளாக வைத்திருப்பாங்க. ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு போலி தலைமைத்துவத்துக்கு நீங்கள் அடிமையாக இருந்தீங்க அப்படின்னா Move On. இந்த வீடியோவில் பேசின விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு சில விஷயங்கள் கேட்பதற்கு கடினமாக கூட இருந்திருக்கலாம். ஒருவேளை இதில் நான் பேசின எந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்த அப்படின்னா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஒன்று நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.